இந்த சங்கீதம் 90 மோசேயினுடைய ஜெபம். மோசே யார் அப்படின்னா, மோசே ஆண்டவரை முகமுகமாய் தரிசித்த ஒரு தேவ மனுஷன். ஹல்லேலூயா, ஆமென். Moses encountered God face to face. இந்த உலகத்தில் அதன் பிறகு தேவனை முகமுகமாய் பார்த்தவர்கள் ஒருவரும் இல்லை என்று பைபிள் சொல்லுகிறது. அவர் சொல்றாரு, நான் ஒரு தீர்க்கதரிசியோடு பேசினா நான் அவனுக்கு சொப்பனங்கள் மூலமாக பேசுவேன், தரிசனங்கள் மூலமாக பேசுவேன். ஆனால் நான் மோசேயோடு நான் எப்படி பேசுவேன் அப்படின்னா முகமுகமாய் பேசுகிறார். ஹல்லேலூயா. If I talk to a prophet, God says I will speak to him through visions and dreams. But to Moses, he has encountered me personal encounter. Hallelujah. Face to face encounter. அப்படின்னா மோசே எவ்வளோ ப்ரிவிலேஜ்டு பாருங்க. மோசேக்கு ஆண்டவர் கண்ணில் எவ்வளோ பெரிய கிருபை கிடைத்திருக்குது பாருங்க. ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று தான் தேவை. நிறைய பேர் இன்னைக்கு நிறைய ஜெப குறிப்போடு வந்திருப்பீங்க. You may have come to the presence of God with many prayer requests. But God says you require only one thing. என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா, ஆமென். எது என்னை திருப்தியாக்கும்? மோசேக்கு நல்லா தெரியும். ஆண்டவரே, நீ வனாந்திரத்தில் அவர்களை எப்படியெல்லாம் நடத்தினார் ஆண்டவர், அற்புதமாய் நடத்தினார். ஹல்லேலூயா. ஆச்சரியமாய் தேவன் நடத்தினார், அதிசயமாய் தேவன் நடத்தினார். ஹல்லேலூயா, ஆமென். வனாந்திரத்தில் தேவன் செங்கடலை ரெண்டா பிளந்து ஜனங்களை வெட்டாந்தரையில் நடக்க வைத்தார். செங்கடலை, he parted Red Sea. People walked like walking in a barren land. எவ்வளோ அழகா தேவன் நடத்தினார் பாருங்க. ஹல்லேலூயா, ஆமென். அது முடிஞ்ச உடனே தேவன் அவர்களுக்கு தண்ணீரை கொடுக்கிறார். மாராவின் கசந்த நீரை தேவன் மதுரமாய் மாற்றுகிறார். அதன் பிறகு தேவன் என்ன பண்ணுகிறார்? வானத்திலிருந்து மன்னாவை கொடுக்கிறார் அவர்களுக்கு. எல்லாம் ஆச்சரியம், எல்லாம் அதிசயம், எல்லாம் அற்புதம். இதெல்லாம் இருந்தும் மோசே தேவனிடத்துல ஒரே ஒன்று தான் கேட்கிறார். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை வேண்டும். எல்லாம் நடக்கிறது, அவனுக்கு எல்லாம் கிடைக்குது. ஆண்டவரே, இதெல்லாம் எனக்கு இல்லை, I need your grace Lord. இதுதான் அவருடைய ஜெபம்.